மீனராசி என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கான சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். உன் கனவுகள் நிஜமாகும். இந்த மாதம் சுவாமியுடைய காசி விசாலாட்சி அம்பிகா சமேத காசி விஸ்வநாத சுவாமியோட அருள் ஆசியோட புதிய முதலீடுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது கொஞ்சம் பார்த்து எதுவாக இருந்தாலும் சரி, முதலீடு செய்யும் முன் ஆராய்ந்து நடக்கவும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரமும் படபடப்பும், ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்கன்னு அதை யோசித்து ஆராய்ஞ்சு பார்த்து முடிவு பண்ணுங்க. அவசரப்படாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூட சரி, மொத்தமாக ஒரு இடத்துல முதலீடு பண்ணுறதோ, மொத்தமாக ஒரு இடத்துல செய்கிறதோ போகிறதோ. வில்வ பழம், வில்வ காயெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா குரு துணை கொண்டு தெய்வத்தின் அருளாலே உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கு என்றதை பார்க்க போகிறோம். பலன்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. தீபாவளி தொடர்ந்து கந்தசஷ்டி முதல் நாளிலிருந்து சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, திருக்கல்யாண வைபவம் வரையில் நடக்கும். இந்த கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லும்போது 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரையில் இந்த கந்தசஷ்டி வைபவமானது சிறப்பான முறையில் அமையும். அடுத்ததாக இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த ஐப்பசி மாதத்தில் கடகத்தில் குரு உச்சம் பெறார், சிம்மத்தில் கேது சந்திரன், அதே போல் கன்னியில் சுக்கிரன், அதே போல் புதன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக துலாமில் இருக்குது. அடுத்ததாக சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்குது. ஸோ இதை வைத்து இந்த ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீனராசி என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கான சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். உன் கனவுகள் நிஜமாகும். இந்த மாதம் சுவாமியுடைய காசி விசாலாட்சி அம்பிகா சமேத காசி விஸ்வநாத சுவாமியோட அருள் ஆசியோட நிறைய தடங்கல்கள் விலகி புத்திர பாக்கியத்தோட அமோகமாக இருக்க போகிற. அதாவது கண்டதை மனசில் நினச்சி பயப்படாதீங்க. எதையும் என்னால் சாதிக்க முடியும்னு நினச்சிக்கோங்க. உங்களுக்கு அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல இருந்து போய் வேலை பார்க்க முடியாது. நம்பிக்கை துரோகம் நிறையா செய்வாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன துரோகம் பண்ணுவாங்க? நம்பிக்கை துரோகம் நிறையா பண்ணுவாங்க, கவனமாக இருங்க. அதாவது மீனராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் ஆன்மீக வளர்ச்சி, பணம் மற்றும் உறவுகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பழைய சிக்கல்கள் தீர்ந்து புதிய வாய்ப்புகள் தோன்றும். தைரியமும் நம்பிக்கையும் வெற்றிக்கான முதல் முக்கிய சூத்திரம், மிக முக்கியமான. ஸோ நல்லா இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. குடும்ப உறவுகள் இனிமையுடன் இருக்கும். பெற்றோர்கள் ஆரோக்கியம் சிறந்த நிலை அடையும். பிள்ளைகளின் கல்வி திறமை எல்லாம் நல்லா யோகமாக இருக்கும். வீட்டில் செலவுகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட செலவு அவசியம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காதலில் புதிய உறவை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பம். அந்த தம்பதிகளுக்குள் நல்ல பாசம் புரிதல் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு சம்மதிக்கக்கூடியது, திருமணம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். பழைய உறவுகள் மீண்டும் வரலாம். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நிறைய விஷயத்தில் வேலையிலெல்லாம் புதிய பொறுப்புகள் பெறுவார்கள். வேலை விஷயத்துலலாம் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் இரவு பகலாக கண்ணு முழிச்சு வேலை செய்கிறீங்க. ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்லா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் நண்பர்கள்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பழைய திட்டங்களில் மாற்றம், மன அழுத்தம் தரலாம். ஆலோசனை பெற்று முன்னேறுங்கள். புதிய முதலீடுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது கொஞ்சம் பார்த்து எதுவாக இருந்தாலும் சரி, முதலீடு செய்யும் முன் ஆராய்ந்து நடக்கவும். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரமும் படபடப்பும் காட்டக்கூடாது. பதட்டத்தை காட்டாமல் பதட்டம் இல்லாமல் வேலை செய்யும். மன அழுத்தம், தலைவலி, ரெண்டாவது சிறிய உடல் வலி ஏற்படலாம். தினமும் யோகா தியானம் பண்ணுறது நல்லது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குளிச்சுட்டு எப்போதுமே சிவாலயத்துக்கு போனீங்கன்னா 27 தடவை சுற்றிட்டு வாங்க, சிறப்பாக இருப்பீங்க. குலதெய்வ ஆலயத்தில் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு, மீனராசிக்காரங்க, நான் என் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன், அது முருகன் கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், அம்மன் கோயிலாக இருக்கட்டும், நான் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன், இல்லை எனக்கு குலதெய்வமே தெரிலங்க, நான் இஷ்ட தேவதை உங்களோட இஷ்ட தேவதைன்னு ஒரு கோயிலுக்கு போயில, அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அரச மர இலையில் விளக்கேற்றினால் அரசனை போல் வாழ்வளிக்கும் என்று சொல்லக்கூடிய வாக்கியத்திலே நீங்கள் அரச இலையில விளக்கு போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் கிடைக்கும். திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க. தாமதிக்காமல் ஒரு தடவை திருவண்ணாமலை கிரிவலம் ஒரு தடவை டைம் கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. அதிர்ஷ்ட நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை. அதிர்ஷ்ட நிறம் வந்து நீலம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 9. உன் முயற்சி பிளஸ் கடவுளின் ஆசீர்வாதம் வெற்றி. மூடிய கதவுகள் திறக்கும். நீ முன்னேறி கொண்டே போவாய், கவலைப்படாது. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஆன்மீக சக்தியும் அறிவும் உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும். ஸோ நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். மீனராசி பொறுத்தளவுக்கு சொல்லுவாங்க, இப்போ அடுத்தது எனக்கு ஜென்ம சனி வருது, ஜென்ம சனி வருது, ஓ அப்படி இப்படி. அதில் அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கா, நம்ம என்ன பண்ணிக்கணும். உங்கள் ஜாதகத்தை, உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து, சாமி எனக்கு சனி பகவான் எந்த இடத்துல இருக்க, இந்த சனினால எனக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படுமா, நான் நல்லா இருப்பேனா நல்லா இருக்க மாட்டேனா, எனக்கு என்ன பண்ண, நல்லா இருக்கிறதுக்கு என்ன, நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கேட்டுக்கோ. ஏன்னா சில பேருக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா வரும். ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸை நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சு நீங்கள் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களை மாதிரியான வெற்றியாளன் வேறு யாருமே கிடையாது. மனசில் குழப்பங்கள், கோபமே படாதீங்க. நீங்கள் கோவம் தான் உங்களுடைய சத்துருவை. நீங்கள் கோவப்படாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உண்மையிலேயே you are the real gem of the person. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் முகம் சுழிய வைக்கும்.
சில நேரம் சரிப்பா நான் பண்ணுறேன், நான் ஒரு மாதிரி சில பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, அவங்ககிட்ட பேச அவன் சரியான முசு திடீர்னு கோவப்படுவாங்க ஏதாவது அப்படின்வாங்க. சரி சந்தோஷமாக சிரிச்சாங்க, சரி நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செய்யணுமேனு செய்யாதீங்க, மனசு நல்லா மனசார செய்யுங்க. அதே போல் சொந்த தொழில், ஷேர் மார்க்கெட்டெல்லாம் நிறையபடியாக நல்ல சக்ஸஸாக இருக்கும். டிவோர்ஸ் கேஸ்லாம் கூடியமான வரைக்கும் நிறையா நல்லபடியாக நடக்கும். ஸோ கவலைப்பட இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு நல்லபடியாக எல்லாமே நடக்கும். அடுத்ததாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் மீனராசிக்கு வரப்போகிறது, பயன்படுத்திக்கோங்க. இனிமேல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும், நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து சில விஷயங்கள் நீங்கள் பண்ணினீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது, ஒரு விஷயத்த ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்கன்னு அதை யோசித்து ஆராய்ஞ்சு பார்த்து முடிவு பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூட சரி, மொத்தமாக ஒரு இடத்துல முதலீடு பண்ணுறதோ, மொத்தமாக ஒரு இடத்துல செய்கிறதோ போகிறதோ, ப்ரீ பிளான்டோட எந்த ஒரு விஷயமும் நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி. பிளானிங் இல்லாமல் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு தோல்வி. அலைச்சல் அதிகமாக இருக்கும், கிட்ட போய் முடிகிற மாதிரி இருக்க முடியாது, நாளைக்கு வாண்டுருவோம். கவர்மெண்ட் அரசாங்க வேலையாக போவீங்க, கவர்மெண்ட்னால எனக்கு இந்த இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகணும்னு போவீங்க. அப்போ தான் அந்த இடத்துல நம்ம போனால் இந்த இது இல்லை அது இல்லைன்னு ஏதாவது ஒரு ஒன்றும் இல்லாமல் இருக்கும். நம்ம என்னடா ஒரு நாள் லீவ் போட்டு இதுக்காக போனால் நமக்கு ஒன்றும் நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் என்ன விஷயம் செய்யணும் என்னங்கிறது சில விஷயத்தை பார்த்து செய்யுங்க. பார்த்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்றைக்குமே மீனராசி பொறுத்தளவுக்கு ஜலராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜலராசி அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக வந்து என்னென்ன, ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏதாவது அங்காள பரமேஸ்வரி அம்மன் சொல்கிறோம் இல்லையா, அம்மன் கோவில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அம்மன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக உங்களுக்கு அமையும். அடுத்ததாக என்றைக்குமே வேலையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வேலையை விட்டு கொடுக்காதீங்க. வேலையை விட்டு கொடுக்காம வேலையில் என்ன செய்யணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வேலையில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் ஊமத்தம்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மீனராசிக்காரர்கள் ஊமத்தம்பு கேள்விப்பட்டிருக்கீங்க. இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு மீனராசி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஏதாவது மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கா, எனக்கு உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு நீங்கள் நடக்கிறீங்களா, நீங்கள் நேராக என்ன பண்ணுங்க, சிவ வில்வ படம் வில்வ காயெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா, சுவாமிக்கு கொண்டு சமர்ப்பணம் பண்ணுங்க. சுவாமிகிட்ட வச்சு நல்லா வச்சு பூஜை பண்ணுங்க. சுவாமிகிட்ட வைங்க, வச்சு பூஜை பண்ணுங்க. சிறப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் சிறப்பாக உங்களுக்கு அமையும். குலதெய்வ ஆலயத்திற்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் நான் எப்படி விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னேன், அதுலேயும் நீங்கள் பிறந்த கிழமையில போகலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமையில போகலாம், இல்லைன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் போகலாம், சூரிய உதயத்தில் போகலாம். ஸோ எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறதோ அந்த நாளில் நீங்கள் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் முக்கியமாக போனால் இன்னும் சிறப்பு. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த சொத்து விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்குது. பணம் பூர்வீக சொத்து விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்குது. எப்படி சில விஷயங்கள் செஞ்சால் சரியாக இருக்குமோ அந்த மாதிரி யோசித்து செஞ்சீங்கன்னா. பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், மீனராசி. நான் சொன்ன மாதிரி சில விஷயங்கள் பார்த்து செய்யுங்க, வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சுபம். வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது ஐப்பசி மாத ராசி பலன்கள். இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறது இப்போ எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு 80%, 90% வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்கும். சில பேருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாமல் கூட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கால்லையோ வீடியோ கால்லையோ நீங்கள் என்னை நீங்கள் நேரில் தொடர்பு கொள்ளலாம். சுபம்.